ஒசூரிலும் மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள் அதிமுகவில் இணையும் சூழல் உள்ளது. விரைவில் அனைவரும் அதிமுகவில் சேர்வார்கள் என முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி அவர்கள் பேசியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் மாநகராட்சி பாகலூர் ஹவுசிங் போர்டு பகுதியில் நடைபெற்ற கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக மாணவரணி சார்பிலான மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி அவர்கள், தமிழகத்தில் திமுகவை சேர்ந்தவர்கள் அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் ஒசூரிலும் மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள் அதிமுகவில் இணையும் சூழல் உள்ளதாகவும் விரைவில் அனைவரும் அதிமுகவில் சேர்வார்கள் என பேசியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாக மாறியுள்ளது. அண்மையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒன்றிய குழு தலைவர் உட்பட ஏராளமான திமுகவினர் அதிமுகவில் ஐக்கியமானது பேசுபொருளாகவே இருந்து வரும் நிலையில் ஒசூரிலும் இது போன்ற சூழல் இருப்பதாக பாலகிருஷ்ணா ரெட்டி அவர்கள் பேசி பரபரப்பை கிளப்பியுள்ளார். ஒசூர் பகுதியிலும் திமுக மாவட்ட தலைமை மீது அதிருப்தியில் இருப்பவர்களும் முக்கிய பதவிகள் கிடைக்காத விரக்தியில் இருப்பவர்களும் அதிமுகவை தேடி செல்ல இருப்பதாகவும் தற்போது அதற்கான பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக கூறப்படும் நிலையில் யார் அவர்கள் அதிமுகவில் இணைய இருக்கிறார்கள் என்கிற பரபரப்பும் எதிர்பார்ப்பும் ஒசூர் பகுதியில் பேசுபொருளாகவே இருந்து வருகிறது.
மக்கள்கிட்ட நம்மளுக்கு எதிர்ப்பு இல்லை. இன்னைக்கு நம்மளுக்கு மக்கள்கிட்ட எதிர்ப்பு இல்லை. இன்னைக்கு தமிழகத்துல அவங்க கட்சிக்காரன் தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா கும்பு எல்லாம் கும்பு கும்பா வந்து நம்ம கட்சியில சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. இப்ப பாருங்க, பர்கூர்ல ஒரு சேர்மேனோட 7 கவுன்சிலர் சேர்ந்து வந்துட்டாங்க ரூலிங் கவர்மெண்ட்ல. இன்னைக்கு இங்கேயும் அப்படிதான் நடக்குது. ஒசூர்ல தான் அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. எல்லாம் வந்துருவாங்க, நம்ம கட்சிக்கு வந்துருவாங்க. நம்ம கட்சி அடுத்து வர்றதே நம்ம புரட்சி தலைவர் அண்ணன்.